உதகை ரோஜா பூங்காவில் இருபதாவது ரோஜா கண்காட்சி இன்று துவங்கியது. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் இருபதாவது ரோஜா கண்காட்சியை தமிழக அரசு தலைமை கொறடா ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மே மாதங்களில் கோடை சீசன் நடத்தப்படுவது வழக்கம். இச்சமயங்களில் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளிலிருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் ஆண்டுதோறும் தோட்டக்கலைத்துறை, சுற்றுலாத்துறை, மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு கோடை விழாக்கள் நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு கோடை விழாவின் முதல் நிகழ்ச்சியாக கோத்தகிரி நேரு பூங்காவில் கடந்த மூன்றாம் தேதி காய்கறி கண்காட்சியுடன் துவங்கியது. இந்நிலையில் உதகையில் உள்ள நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் இருபதாவது ரோஜா கண்காட்சி இன்று துவங்கியுள்ளது. இந்த ரோஜா கண்காட்சியினை தமிழ்நாடு அரசு தலைமை கொறடா ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு ஆகியோர் இணைந்து ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். இரண்டு லட்சம் ரோஜாக்களில் மலர் அலங்காரங்களாய் கடல்வாழ் உயிரினங்களின் வடிவமைப்பை ரோஜா பூங்காவில் சிகப்பு, வெள்ளை, மஞ்சள், ஊதா, ஆரஞ்சு, பச்சை உள்ளிட்ட பல்வேறு வண்ணங்களில் ரோஜா மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. ரோஜா கண்காட்சியை காண வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் கடல் சார்ந்த உயிரினங்களின் உருவங்கள் ரோஜா மலர்களால் வடிவமைத்துள்ளன. குறிப்பாக இந்த ஆண்டு பூங்காவில் கடல்வாழ் உயிரினங்களை மையமாக கொண்டு மலர்களால் அமைக்கப்பட்டுள்ள மலர் சிற்பங்கள் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் வகையில் உள்ளது. இருபத்தி நான்கு அடி உயரத்தில் எண்பதாயிரம் சிகப்பு மற்றும் வெள்ளை ரோஜாக்களை கொண்டு பிரம்மாண்டமான டால்பின், முத்து சிற்பி, நத்தை, மீன், ஆமை, நண்டு, நட்சத்திர மீன் போன்ற பல்வேறு கடல்வாழ் உயிரினங்கள் வண்ண வண்ண ரோஜா மலர்களை கொண்டு துல்லியமாக வடிவமைத்துள்ளன. பல வண்ணங்களில் இரண்டு லட்சம் ரோஜாக்களை கொண்டு மலர் அலங்காரங்களால் வடிவமைக்கப்பட்ட உருவங்கள் முன்பு நின்று உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி சமநிலை பிரதேசங்களிலிருந்தும் அண்டை மாநிலமான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்த சுற்றுலா பயணிகள் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர்.